சிவாய நம நம சிவாயா. கிராமத்தில் அழைப்பது ஒவ்வொரு மண்ணு என்று அழைப்பார்கள். சித்தர்கள் வைத்தியர்களெல்லாம் இதற்கு பூநீர் என்று அழைப்பார்கள். இது பெண்ணியின் நாதம், இது பூமி நாதம் என்றும் அழைப்பார்கள் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம். இந்த பெண்ணியின் நாதத்தில், இந்த பூமியின் நாதத்தில் இருந்து எடுக்கக்கூடிய சத்து தான் சிறந்த சத்து. இந்த சத்தை பிரிக்க தெரிய வேண்டும். இது எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த காலத்தில் இதை எடுத்து பண்ணணும் என்று ஒரு விதிமுறைகள் சித்தர்கள்லாம் சொல்லியிருக்கார்கள். இது சித்திரை மாதத்தில் எடுக்கப்பட்ட பூநீர். இது பூமியின் நாதம் என்று அழைக்கப்படும். இந்த பூமியின் நாதத்தின் ஒரு எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு மண்ணாக வரும். இது மண்ணில் இருந்து பிறக்கப்படக்கூடியது. இதை எடுத்து வந்து இதிலேயே சக்தி சிவம் இரண்டு நீர்களும் இருக்குது. காரம் சாரம் என்றும் அழைக்கப்படும். இது மஞ்சளுக்கு செவக்கும் ஒன்று இருக்கிறது, மஞ்சளுக்கு செவக்காதது ஒன்று இருக்கிறது. இதில் மஞ்சள் செவக்காதது சிவபொருள், சக்தி பொருள் மஞ்சளுக்கு செகப்பு செவக்கும், அது காரப்பொருள். இதுபோல் எடுத்துகிட்டு வந்து அந்த சித்திரை மாதத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மண்ணை கொண்டு வந்து கரைத்து அதை மூன்று நாள் கலக்கி விட்டு இரண்டு நாள் நிறுத்தி ஐந்தாவது நாள் நம்ம அந்த தெளிவை எடுத்து இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் நம்ம போட்டோம் என்றால் இது உப்பாக சூரிய புடத்திலேயே கொண்டு வர வேண்டும். இந்த மாதிரி சூரிய புடத்தில் கொண்டு வரும்போது இந்த பூமி நாதத்துக்கு சத்து பல மடங்கு இருக்கிறது. இது கண்ணாடி போல் கட்டி வீரியமாக இருக்கும். இது ஒவ்வொரு தீச்சையும் கொண்டு வரும்போது பார்த்தாக்க இது இந்த கண்ணாடி பாத்திரத்திலேயே எந்த அளவுக்கு பிடித்து இருக்கிறது பாருங்கள். இது கண்ணாடி போல் பீங்கான் போல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம உப்பை எடுத்து இந்த பூமிநாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய பொருளை நம்ம எடுத்து வந்தோம் என்றால் இந்த உப்புக்கு பல மடங்கு வீரியங்கள் உண்டு. இந்த உப்பை வைத்து வாதகுரு வைத்திய குரு செய்யலாம். சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் எல்லாம் சொல்லியிருக்கார்கள். இதுபோல் ஒவ்வொரு உப்பையும் நம்ம பிரித்து எடுக்க வேண்டும்.
உப்பில்லா பண்டம் குப்பையில் என்று சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இது சக்தி உப்பு. இந்த சக்தி உப்பு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா செவந்த நிறமாக இருக்கும். உப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்படியே கட்டியாக பிளேட் பிளேட்டாக இருக்கும், உடைக்க முடியாது. சத்தம் எப்படி கேட்குது பார்த்தீங்களா? தண்ணியிலேயே கரையாது, நீருக்கும் அசங்காது, நெருப்புக்கும் அசங்காது என்று சொல்லியிருக்கார்கள் சித்தர்கள். பெண்ணியின் நாதம் எந்த அளவுக்கு கட்டி இது எப்படி ஜொலிக்குது பாருங்கள், வைரக்கல் மாதிரி ஜொலிக்கும். இந்த வைரக்கல் போல் கட்டினால்தான் ஒரு மருந்து குருவுக்கு கொண்டு போக முடியும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை என்று சொல்லியிருக்கார்கள். இது குருவாக முடிப்பதற்கு இந்த இதுபோல் இது ஆறு மாத காலங்களாக இந்த சூரிய புடத்திலேயே வந்து கொண்டு இருக்கிறது. இன்றும் இன்னும் இது போக போக இது வைரம் போல் மின்னும். அதுபோல் இந்த இவ்வளோ தண்ணியிலையும் இது கரையாமல் அப்படியே கட்டி கட்டியாக அப்படியே ரேக்கு ரேக்காக இருக்கிறது. இந்த ரேக்கு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வைரக்கல் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நம்ம இதை எடுத்துக்கொண்டு நம்ம இதில் இருந்து மருந்து எந்த மருந்து முடிந்தாலும் அந்த மருந்துக்கு பல மடங்கு வீரியங்கள் உண்டு. சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் இதை தான் சொல்லியிருக்கார்கள். இது பெண்ணியின் நாதம் என்றும் சொல்லியிருக்கார்கள், பூமி நாதம் என்றும் சொல்லியிருக்கார்கள். இந்த பூமியிலிருந்து பிறக்கப்படும் இந்த ஒவ்வொரு மண்ணு பனி காலத்தில் இது மேல்நோக்கி வந்து ஒவ்வொரு மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய பூநீர், நாத நீர். இந்த ஆண் பெண் இரண்டும் இருக்கிறது. இதை ஒவ்வொன்றாக பிரித்து எடுத்து நம்ம கூட்டி நம்ம முப்பு குருவுக்கு கொண்டு வருவதற்கு சிறந்த ஒரு மருந்தாக சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அகத்திய பெருமான் இதை முப்பு சூத்திரம் முன்னூறில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அதுபோல் இந்த மருந்தை நம்ம தெளிவாக எடுக்க வேண்டும். இது நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம நம சிவாயா.